Thanga Kutty TV.
ஒரு அழகான பச்சை காட்டில் ஒரு பெரிய சிங்கம் வாழ்ந்து கொண்டிருந்தது. அது கோபக்காரமாக இருந்ததால் யாரையும் பக்கத்தில் வர அனுமதிக்காது. அது கர்ஜித்தாலே சிறு விலங்குகள் எல்லாம் பயந்து ஓடிவிடும். அந்த செல்ஃப்ட காட்டில் ஒரு சிறிய முயலும் இருந்தது. அது அன்பும் பொறுமையும் நிறைந்த மனம் கொண்டது. சிங்கம் எவ்வளவு கோபமாக இருந்தாலும் முயல் ஒருபோதும் அதனை வெறுக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் முயல் சிங்கத்தை அமைதியாக கவனித்தது. ஏன் அது கோபமாக இருக்கிறது, என்ன காரணம் என்று புரிந்து கொள்ள முயற்சித்தது. ஒரு நாள் சிங்கம் தவறி முட்கள் நிறைந்த கொடியில் சிக்கிக் கொண்டது. சிறிய முயல் பயப்படாமல் அருகில் சென்று மெதுவாக அந்த முட்களை அகற்றியது. சிங்கம் எந்த சொற்களும் பேசவில்லை. ஆனால் அந்த தருணத்தில் ஒரு பெரிய மாற்றம் நடந்தது. அது முதல் முறையாக அன்பை உணர்ந்தது. கோபத்தின் இடத்தை நன்றி நிரப்பியது. அந்த நாளுக்குப் பிறகு சிங்கம் மற்ற விலங்குகளை பயமுறுத்தவில்லை. அது அன்புடன் அமைதியாக வாழத் தொடங்கியது.